முக்கோணத்தின் கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரண்டு பக்கங்களின் வர்க்கத்தின் கூடுதலுக்கு சமம். வர்க்கத்தின் கூடுதலுக்கு சமம். போதனையார் கண்ட தேற்றம், அட பிதாகரர் சொன்ன தேற்றம். இத படிச்சாலே போதும், உயரமும் தூரம் எளிமையா காண்போம் நாமே, எளிமையா காண்போம் நாமே. தன்னானே நானே நானே, தன்னானே நானே நானே, தன்னானே நானே, தன்னானே நானே, நானானே நானே நானே, நானானே நானே நானே.
ஏதாவது ஒரு கோணம் செங்கோணமாக இருந்தால் அது செங்கோண முக்கோணம்னு சொல்லணும். இங்கே பாருங்க, இந்த முக்கோணத்தில் இந்த கோணம் சரியாக 90 டிகிரி இருக்குது. எனவே இது செங்கோண முக்கோணம். செங்கோணத்துக்கு எதிர்பக்கம் உள்ளதை கர்ணம்னும், இந்த கோணத்துக்கு அடுத்தாப்புல உள்ளதை அடுத்துள்ள கோணத்துக்கு எதிர்பக்கத்தில் உள்ளதை எதிர்பக்கம்னு சொல்லணும்.
பிதாகரஸ் என்ன சொன்னார்னா, செங்கோண முக்கோணத்தின் கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரண்டு பக்கங்களின் வர்க்கத்தின் கூடுதலுக்கு சமம்.
இந்த பிதாகரஸ் தேற்றத்தை இப்போ சரி பார்ப்போம். இதில் கர்ணத்தின் வர்க்கம் இந்த பக்க அளவுல வரையப்பட்ட சதுரத்தின் பரப்பளவுக்கு சமம். அடுத்துள்ள பக்கத்தின் வர்க்கம் இந்த பக்க அளவுல வரையப்பட்ட இந்த வரையப்பட்ட சதுரத்தின் பரப்பளவுக்கு சமம். எதிர்பக்கத்தின் வர்க்கத்தின் இந்த பக்க அளவுல வரையப்பட்ட சதுரத்தின் பரப்பளவுக்கு சமமானது. கர்ணத்தின் வர்க்கம் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. 15 ஸ்கொயர் 15 ஸ்கொயர் 225. அடுத்துள்ள பக்கம் 9, 9 ஸ்கொயர் 81. எதிர்பக்கம் 12, 12 ஸ்கொயர் 144. என்ன சரி பார்க்கணும்னா இந்த ரெண்டு பரப்பளவின் கூடுதல் இந்த பரப்பளவு கூடுதலுக்கு சமமாக இருக்கணும். இந்த சமமாக இருக்கு. பிதாகரஸ் தேற்றத்தின்படி கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரண்டு பக்கங்களின் வர்க்கத்தின் கூடுதலுக்கு சமம்.
முக்கோணத்தின் கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரண்டு பக்கங்களின் வர்க்கத்தின் கூடுதலுக்கு சமம். வர்க்கத்தின் கூடுதலுக்கு சமம். போதனையார் கண்ட தேற்றம், அட பிதாகரர் சொன்ன தேற்றம். இத படிச்சாலே போதும், உயரமும் தூரம் எளிமையா காண்போம் நாமே, எளிமையா காண்போம் நாமே. நானானே நானே நானே.